Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் தானியேல் மூன்று பதினேழு. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். அன்று கர்த்தர் தானியேலை எல்லா சூழ்நிலைகளினின்றும் பாதுகாத்து வழி நடத்தினார். அதை போலவே இன்றும் நம்மை கர்த்தர் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அக்கினி சூளையிலும் சிங்க கெபியிலும் வெள்ளம் புரண்டு வரும் பொழுதும் பார்வோனின் சேனை துரத்தும் பொழுதும் எதிரிகள் முகாந்திரமில்லாமல் நம்மை வளைந்து கொள்ளும் பொழுதும் கர்த்தர் நம் கூடவே இருந்து நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் நம்மை பாதுகாக்கின்றவர், நம்மை பலப்படுத்துகின்றவர், நம்மை ஆசீர்வதிக்கின்றவர், தப்புவிக்க வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகள், துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள், கண்ணீர்கள் மற்றும் இழப்புகள் இவைகளின் மத்தியிலே அகப்பட்டு கொண்டு சிக்கி தவித்து கொண்டு கண்ணீரோடும் கவலையோடும் உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து ஜீவித்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கின்றார். இன்று இந்த விசுவாசத்தை அதிகரித்து கொண்டு கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவரின் கரத்திலே நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பல்வேறு சூழ்நிலைகள் மத்தியிலே எங்களை நீர் தப்புவித்து, எங்களை விடுவித்து, பாதுகாத்து வழிநடத்தி வருகிறீர் என்ற நம்பிக்கையை இன்று வர்த்திக்க பண்ணினதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, இப்பொழுதும் பல்வேறு நிலைகளிலே காணப்படுகின்ற உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் படும் துன்பத்தினின்று விடுவித்து காத்து ரட்சித்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் உம்மையே சார்ந்து வாழ கிருபை தாரும். எங்கள் வாழ்க்கையை உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களுக்கு உதவி செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே எங்களை நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக.
Amen. Hallelujah. God bless you all.